சார், தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொலை சம்பவம் அதிகரித்து வருதுன்னு எதிர்கட்சி தலைவர் கட்சி தலைவர் வந்து குற்றச்சாட்டு.
இன்னைக்கு இப்ப கூட துணை
எதிர்கட்சி தலைவர் தான் அதை கேட்கணும் சொல்லணும்னு நீங்க கேட்கறது தவறு.
மற்ற கட்சி.
நாட்டுல நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியுது. அதை பேசும்போது போன ஆட்சியை விட அந்த ஆட்சிகள் வந்து ஆட்சியில குறை கொலைகள் வந்து குறைவுன்னு பேசுறது எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சொல்லுங்க. உங்களால நம்பிக்கையோட வீட்டுக்கு போயிட முடியுமா? உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உறுதி தர முடியுமா? உங்களால நீங்க நம்புறீங்களா? மனைவி முன்னாடி சாலையில நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலையில வெட்டி சாய்க்க முடியுது. ஒரு காவலரை உயிரோட தீ வச்சு கொளுத்த முடியுது. ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள அந்த பல்லடத்துல வந்து வீட்டுக்குள்ள வந்து வெட்டி கொண்டுட்டு போக முடியுது. இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்க முடியல. இப்ப மதிப்பிற்குரிய ஐயா நேரு அவருடைய தம்பி ராமஜெயத்தை கொன்னது யாரு சொல்லுங்க? ஆம்ஸ்ட்ராங்கு, தம்பி ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு தலைவர், அவருடைய கொலையில சம்பந்தப்பட்டவங்க யாரு? கொலை செய்ய காரணம் என்ன? எல்லாமே மறைக்கப்படுது இல்ல. கொடநாடு கொலை, கொடநாட்டுல கொடை நடந்ததா இல்லையா? கேட்கறதுக்கு பதில் நடந்தது. யார் செஞ்சா? இல்ல. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது, யார் சுட சொல்லி உத்தரவிட்டது? உத்தரவிட்டது யாரு? எல்லா இடங்கள்லையும் கொலை சாதாரணமா நடக்குது. நடு சாலையில வச்சு வெட்டி கொல்ல முடியுது. அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள், இந்த அலைபேசியில இருக்கிற கருவி, இந்த பதிவு கருவி இருக்கிறதுனால வெளியில வருது. இல்லைன்னா யாரு கொன்னா யாரு போனா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அச்சமின்றி இவ்வளவு பாலியல் வன் கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது, கல்லூரி பெண்களுக்கு நடக்குது, இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் இருக்கு, ஒழுங்கு இருக்கா? அது நடைமுறையில் இருக்கா? எதிர்கட்சி தலைவர் கேட்குறாங்கன்னு அவங்க தான் கேட்கணும்னு இருக்கா இல்லையா? நாட்டு மக்களுக்கு வெளிப்படையா தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. ஊடகங்கள், நம்ம ஊடகங்கள் போடலைனாலும் நீ தான் அலைபேசியில பரவ எல்லா உள்ளங்கையில உள்ள ஊடகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இது பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்துல. நம்ம வெளியில வந்துட்டு திருப்பி பத்திரமா உயிரோட வீட்டுக்கு செல்வோமாங்கிற அச்சம் இருக்குது. அப்போ ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக, ஒரு கொலை களமாக இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படிங்கிறத என்ன நினைக்க முடியுது. நிறைந்த போதையில் நிலத்தை வச்சுக்கிட்டு திரவ போதை, அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள், கஞ்சா, அபின், இன்சுவை கட்டி சாக்லேட், பள்ளிக்கூட வாசல், கல்லூரி வாசல், வழிபாட்டு தலங்கள்ல தான் அதிகமாக கஞ்சா விற்கப்படுது. அது பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது. அது அதிகாரத்துக்கு தெரியுமா? அது ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாது? ஒரு கொலைக்கு முன்னாடி திட்டமிடுவாங்கல்ல பேசி, அதையெல்லாம் ஒட்டு கேட்க மாட்டீங்க. சாதாரண நாங்கள் பேசுறது ஒவ்வொருத்தர்ட்டையும் எல்லார்ட்டையும் ஒட்டு கேட்குறீங்களா?
இது எங்க போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல. அது கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்க, உடனே தண்டிச்சாங்க, ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல முதல்ல ரெண்டு பேரும் நாங்கள் அந்த தங்கச்சியை ப துன்புறுத்துனது, அப்புறம் ஒருத்தர் நாங்கள் யாரோ ஒருத்தருக்கு அனுசரிக்கணும், நீ எனக்கு மரியன்னு சொல்லி யார் அந்த சார்னு கூட பிரச்சனை ஓடிச்சு. இப்போ யார் அந்த இல்லை, ஒரே ஒரு ஆள் தான், அப்படி ஒரு சாரே இல்லைன்றீங்க. அவர் மேல என்ன நடவடிக்கை? என்ன நடவடிக்கை? சாலையில வரும்போது திமுக கொடியை கட்டிக்கிட்டு வழியில வந்த முன்னாடி போன பெண்களை கேலி பண்ணதுக்கு, மறிச்சு வந்து இது பண்ணதுக்கு, அந்த திமுக கொடி இருந்ததுக்கு உடனே அந்த ஒருத்தரை எடுத்து வாக்குமூலம் அந்த காவல்துறை வண்டியிலே வச்சு பதிவு பண்ணி வெளியிடுறீங்க. அப்படி இந்த ஞானசேகரனை நீங்க எது எது என்னென்ன பண்ண, எதுக்கு பண்ண, எவ்வளவு நாள் அது நடக்குது, யார் யார் இதை பண்ணீங்க, ஏன் அந்த பொண்ணை போய் இப்படி துன்புறுத்தீங்கன்னு அவர்கிட்ட கைது பண்ணிட்டீங்களா? அவன் வாக்குமூலங்க குற்றப்பதிவை என்ன இந்த மாதிரி ஒரு பாலியல் கொடுமை பண்ணிட்டான்னு சொல்லி பதிவு பண்ண பொண்ணோட வாக்குமூலத்தை வெளியிட்ட காவல்துறை இவனுடைய வாக்குமூலத்தை ஏன் வெளியில்ல, மக்களுக்கு சொல்லல? ஆம்ஸ்ட்ராங் கொலையில அத்தனை பேரை கைதிகளை பிடிச்சி கூட்டிட்டு போறீங்க, வண்டியில ஏத்திட்டு வரீங்க, இறக்கிட்டு வரீங்க. மூணு பேரை சுட்டு கொன்னுட்டீங்க. ஏன் சுட்டீங்க? அந்த கொலையில நேரடி குற்றவாளிகளா? குற்றவாளிகள்னா அவர்கிட்ட விசாரிச்சிருக்கணும்ல, மக்கள்கிட்ட சொல்லணும்ல ஏன் சுட்டோம்னு. நினைச்சா சுட்டு போட்டு போயிருவீங்க மூணு பேரை, கேட்க ஆள் இல்லை. அந்த கைதிகள்கிட்ட ஏன் ஆம்ஸ்ட்ராங்னு ஒரு தலைவனை நீங்க, ஆம்ஸ்ட்ராங் என்ன எந்த பெரிய பதவியிலும் இல்லை, ஆனா ஆயிரக்கணக்கான மாணவர்களை ப படிக்க முடியாத மாணவர்களை படிக்க வச்சு அத்தனை பேரையும் வழக்கறிஞர் ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்த ஒரு தனி மனிதன் சாதாரணமா வெட்டி போட்டு போயிட்டீங்க வீட்டு வாசல்ல. அந்த கைதி பேசியிருக்கானா இந்த வாக்குமூலம் இதனால கொன்னோம்னு காரணம் சொல்றான், இந்த நோக்கத்துக்காக கொன்னோம்னு சொல்றான், இவங்க சொல்லி நாங்க கொன்னோம்னு சொல்றாங்க. அப்படி ஏதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்துறீங்களா? நீங்க நினைச்சா வெளியிடுவீங்க, நினைச்சா மறைப்பீங்க. ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி இந்த சாராய Tasmac கடையில ஊழல், அதுக்கு உங்க கருத்து என்ன? அதுக்கு கருத்து என்ன? தம்பி அண்ணாமலை வந்து அந்த ஆயிரம் கோடி ஊழலை ஏற்று போராடுறாங்க. நான் தான் போராடணும், நீ அவர் போராடக்கூடாது, தம்பி போராடக்கூடாது. முழுமையான அந்த நாட்டை ஆளுகிற அதிகாரத்தில் இருக்க அவர் போராடக்கூடாது. நூத்தம்பது கோடி ஊழல்னு தானே அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள வச்சீங்க, அதனாலதானே உள்ள வச்சீங்க. அவர் பதவியை விட்டு வெளியேறி வேற ஒருத்தர் முதல்வராக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளினீங்க. தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் சந்திரசேகராவுடைய மகளை எதுக்கு கைது பண்ணீங்க? இதே வழக்கு, இது மாதிரி குற்றச்சாட்டு தானே சிறைப்படுத்தினீங்கல்ல, உடனே நடவடிக்கை எடுத்தீங்கல்ல. இங்க நடவடிக்கை எடுக்கிற உயரத்தில் இருக்க நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யறது எது? அது அர்த்தமற்றதா இருக்கு, அவசியமற்றதா இருக்கு. நாங்க போராடலாம், நீங்க போராடக்கூடாது. நீங்க தான் சோதனை நடத்தினீங்க, அமலாக்கத்துறையில சோதனை நடத்திட்டீங்க, ஆயிரம் கோடி ஊழல்னு தெரியுது, அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்குது? அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. இந்த கழிவறையில நானூத்தி ஐம்பது கோடி ஊழல், கழிவறை கழுவுறேன்ட்டு, அதை பத்தி பேசவே இல்லை.
திடீர்னு மொழி மேல பற்று வரும், மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறம்பாங்க, தொகுதி சீரமைப்புல தொகுதி குறைஞ்சிரும்பாங்க. இதுதான் இப்ப இப்ப இந்த தொகுதி குறையுதா, சீரமைக்க அது போறாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னா அது இல்லை, அது மத்திய அரசு தான் எடுக்கணும். இப்ப மாநில உரிமையை எதுக்காக பேசுனீங்க? பீகார் எடுக்க முடியும், தெலுங்கானா எடுக்க முடியும், நீங்க எடுக்க முடியாது. அதான் எங்க ஐயா அன்புமணி கேட்கிறாரு, நாடாளுமன்றத்துல நீங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அரசுக்கு ஏதாவது பரிந்துரைச்சிருக்குதா தமிழ்நாடு அரசுனா? அப்படிலாம் ஒன்றும் ஒரு கடிதம் வரலையேங்கிறாங்க. அப்ப சும்மா அப்படி ஒப்புக்கு பசப்புக்கு பேசி பேசி எங்களை காலங்காலமா ஏமாத்திட்டு திரியுங்க நீங்க. மாநில உரிமையை பேசின மகாராஷ்டிராக்கள் நீங்க தானே. மாநில உரிமைக்காக நின்ற ஒரே கட்சி ஆட்சி எங்க இந்த மாநில உரிமை? இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு பேசி தானே ஓட்டு வாங்குனீங்க. அருந்ததிய மக்களுக்கு மூணு விழுக்காடு கொடுத்தேங்கிறீங்க, இஸ்லாமிய மக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தேங்கிறீங்க, வன்னிய மக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுக்குறோங்கிறீங்க. கொடுத்தது மாநில ஆட்சி கட்சி ஆட்சிகள் தான். அப்ப கொடுக்கறதுக்கு இருக்கிற அதிகாரம் சாதி வாரி கணக்கு எடுக்கிறதுக்கு இல்லையா? இருக்கா இல்லையா? அப்போ சாதி வாரி வந்து இட ஒதுக்கீட கொடுக்க அதிகாரம் இருக்கு. அது எண்ணி அது இவ்வளவு இந்த குடிகள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லையா? அந்த அதிகாரத்தை இவ்வளவு காலம் பெறாம என்ன பண்ணீங்க? இத்தனை காலம் இந்திய ஒன்றிய ஆட்சி அமை ஆட்சி அவையில இருந்தீங்களே, உங்க தயவுலேயே பல ஆட்சிகள் நடந்ததே. அப்ப இந்த உரிமையை பெற முடியல. பீகார்லாம் அப்படி மத்திய அரசை சாட்டி விட்டுட்டு தான் உட்கார்ந்து இருந்துச்சா? இல்ல தெலுங்கானா? நீங்க கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் கட்சி எடுக்குது, உடனே எடுக்குது. ஏதோ ஒண்ணு தேர்தல் வரும்போது இருக்கிற பழைய வேஷத்தை கழிச்சிட்டு அப்புறம் கழிச்சிட்டு அழிச்சிட்டு புதுசா ஒப்பனையை போட்டு புது நடிகரா வந்துடுறது. என்னது? வேற ஏதாவது கேள்வி இருக்குதா?
நடிகர் விஜய் வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு நடிகை இடுப்புகளை கிள்ளிக்கிட்டு அரசு வீட்டுல உட்காந்துட்டு அறிக்கை தராரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விமர்சனம் பண்ணிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டுல உட்காந்து அரசியல் பண்றான்னு சொல்லியிருக்காரு. பாலிடிக்ஸ்.
இல்லை இல்லை, அவரு அவரு அது அவருடைய தொழில் தேர்வு. அது நடிக்கிறது திரைப்படத்துறையிலிருந்து இருக்கிறாரு, அதனால அவர் படப்பிடிப்புக்கு போறாரு, இது பண்றாரு. இப்போ அவருக்கு இப்போ எங்களை மாதிரி தனம் அப்படி வர்றதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு நாள் அவரும் இப்படி வர வேண்டியது இருக்கும், வருவார். அதை போய் நம்ம குறையா சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது என் தம்பி அண்ணாமலையோட கருத்து, அதுல எனக்கு கருத்து இல்லை.
சார், அதெல்லாம் வந்து திமுக பி டீம் சொல்லியிருக்காரு. திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரதா வந்து மறைமுகமாக விஜய் க- அரசியலுக்கு வந்திருக்காருன்னு சொல்லி வந்து விமர்சனம் வைக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து சிரிச்சுட்டு போயிடணும். என்ன நான் இல்லாத பிடிமா
நீங்களும் பி டீம்ன்றாங்க, அவங்களும் பி டீம் தான், நீங்க இன்னொரு டீமா சார்?
எல்லாமே பி டீம் தான் சார் இருக்கு.
தம்பி, இது எதை தம்பி பேசுறது? நான் தான் ரொம்ப நாளா பிஜேபின்னு பி டீமு. நான் ஏன் பி டீமா இருந்தேன்? ஏன்னா ஏ டீம் வந்து திமுக, அதனால நான் பி டீமா இருந்தேன். ஏ டீமு திமுகவா இருந்துச்சு. வாய்க்கு வர்றது ஏதாவது சொல்றதுதான். ஒருத்தர் ஒருத்தர் பழி போடும்போது அந்த டீமு இந்த டீமுன்னு அப்படின்னு. நான் எந்த டீம் இல்லை, நான் மக்கள் டீமுன்னு சொந்த டீமு. நாங்கள் தனியாக தான் போடுவோம், எங்கள் டீம் தனியாக தான் போடுவோம், தனியாக தான் ஆடுவோம். அதனால சொல்றவங்க கொஞ்ச நாள் சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அது போய் இதெல்லாம் ஒரு சிக்கலா, இதெல்லாம் ஒரு இதா,
அந்த இலங்கை தமிழர் பிரச்சனை வந்து தொடர்கதையா இருக்கு. ஆஹ் நம்ம தமிழர் மீனவர் கடத்த இது பாதிக்கப்பட்டாங்க.
அதுக்காக தான் போராட போயிட்டு இருக்கேன்.
இல்ல, அது அவரை நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்பயுமே தமிழக மீனவர்களுக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் பிரதமர் மோடியும் ஜெய்சங்கரும் எல்லா பிர- எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு.
நீங்க சொல்லுங்க, நடவடிக்கை எடுக்கப்படுதா? எடுக்கப்படுதா? ஒரு கேள்வி கேட்போம். குஜராத்ல ஒரு மீனவரை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செய்யுது. இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து அதை மீட்டு கொண்டு வருது. எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள், குறைஞ்சது எண்ணூத்தி நாற்பது பேர் எங்க இதுல சுட்டே கொன்றது. இன்னும் நூத்தம்பது இருநூறு பேருக்கு மேல சிறைக்குள்ள கிடக்குறாங்க. பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில அப்படி கூட்டிட்டு கூட்டிட்டு போன காட்சி எல்லாரும் பார்த்தீங்க. எல்லை தாண்டி வரான், எல்லை தாண்டி வரான்னு எதுதான் கடல்ல இல்லை. எனக்கு அந்த மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா? இந்த நாட்டின் குடிமகன் தானே நான். ஏன் குஜராத்ல ஒரு மீனவனுக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பு, அந்த உரிமை, அவன் உயிருக்கு இருக்கிற அக்கறை, இத்தனை மீனவர் இத்தனை மீனவர் சுடப்படும் போது பாதுகாப்புக்கு இவ்வளவு பேர் சிறை பிடிக்கப்படும் போது படகை பறிச்சு ஏல விடும்போது நீங்க தடுத்திருக்கணும்ல. ஒரு படகின் விலை என்ன? ஒரே மீனவன் வாங்கினதா? அது கடன் பெற்று வாங்கினது. நாலஞ்சு மீனவர்கள் சேர்ந்து கூட்டா வாங்கினது. அதை பறிச்சவன் ஏழை விட்டுறான். அப்ப என் வாழ்வாதாரம் எனக்கு ஆதாரமா இருந்த படகே போயிடுச்சுன்னா நான் எங்கே வாழ்றது? இதையெல்லாம் கேட்காம நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு என்ன நடவடிக்கை? நடுக்கடல்ல வச்சு கொல்றது, கடத்திக்கிட்டு போய் சிறையில போடுறது, கைது பண்ணி, இதான் நடவடிக்கை. இதைத்தான் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. போராட வேண்டிய தேவை. மீனவர்கள் ராமேஸ்வரத்துல பட்டினி போராட்டத்தை தொடர்ந்தார்களா இல்லையா? செய்தார்களா இல்லையா? அப்ப பிரச்சனை தீர்க்கப்படுதுன்னா ஏன் போராட வேண்டிய தேவை வருது சொல்லுங்க? பிரச்சனை இல்லைன்னா பொழுது போகாம போராடுறோமா? பொழைக்க முடியலையேன்னு போராடுறோமா? இல்ல பொழுது போகலைன்னு போராடுறோமா?
தமிழ்நாட்டுல வந்து ஒரு தலித் வந்து ஜனநாயக சிந்தனையோட அரசியல் கேள்வி எழுப்புனா பெரியாரிஸ்டுகளுக்கும் அதே மாதிரி திராவிடருக்கும் பிடிக்கிறது இல்லை. இது வந்து சர்வாதிகார போக்குன்னு கோபி நாயனார் சொல்லி தனக்கு வழங்கப்பட்ட அந்த அறம் படத்துக்காண்டி வழங்கப்பட்ட விருது வந்து திரும்பி அளிச்சிருக்காரு. சர்வாதிகார போக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, தம்பி சொல்ற கருத்தை நான் ஏற்கிறேன். அதுல அவர் சொல்ற தாழ்த்தப்பட்ட மக்கள் ஜனநாயக கருத்தை சொன்னால் மட்டும் அவங்க எதிர்க்கிறாங்கிறத அப்படி பார்க்க வேண்டியது. யார் சொன்னாலும் எதிர்க்க மாட்டே ஏற்க மாட்டாங்க. நான் சொன்னா ஏற்கிறாங்களா? நீங்க சொன்னா ஏற்பாங்களா?
அவங்களுக்கு ஆதரவா சொன்னீங்கன்னா, அவங்க செய்யற அநீதிக்கு ஒத்துழைச்சிங்கன்னா, அவங்க செய்யற அக்கிரமங்கள், அடிக்கிற கொள்ளை, கொலை, செய்யற கொலை, ஊழல், லஞ்சம், கம்மி, இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆதரவா இருந்தீங்கன்னா அந்த கருத்து வரும். எதிர்கருத்து. இது ஜனநாயகம் கிடையாது, இது கொடுங்கோன்மை. எட்வர்ட் சுனோடன் சொல்றான்ல, ஒரு நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்து சொல்வது, அநீதிகளை எதிர்த்து அறைகூவல் விடுப்பது அந்த நாட்டில் குற்றமாக கருதப்படுமானால் அந்த நாட்டை குற்றவாளிகளே ஆள்கிறார்கள் என்று பொருளுங்கிறான். இப்ப நாங்க பேசுறதெல்லாம் அவங்களுக்கு தவறா படுது, அது சட்டப்படி குற்றமா படுது அப்படின்னா யார் ஆட்சி செய்யறான்னு நீங்க பாத்துக்கிறீங்க. அப்புறம் சாராயால அதிபர்கள் முதலமைச்சரா இருந்தா அப்புறம் அப்புறம் வேற என்ன, சாராய ஊழல் ஆயிரம் கோடி நடக்குதா செய்யும். சாராய விற்கிறதே குற்றம், அதுல ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்னா இப்ப அதானே நடக்கும், வேற என்ன நடக்கும்?
நாளைக்கு உங்க போராட்டத்துக்கு வந்து காவல்துறை அனுமதி மறுக்கிறது. நாளை மறுநாள்
எந்த போராட்டத்துக்கு எந்த போராட்டத்துக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு? ஒண்ணு ஒண்ணுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும், அது காரணம் தெரியும்ல. நான் கேட்ட இடத்துல அது அனுமதி மறுத்ததுக்கு காரணம் பள்ளிக்கூடம் இருக்கு பக்கத்துலன்ட்டு. ஞாயிற்றுக்கிழமை எந்த பள்ளிக்கூடம் இருக்கு? இவ்வளவு அறிவான
அரசு பள்ளிக்கூடம் வந்து
அது Tasmac இருக்கும் ஒருவேளை, அரசு பள்ளிக்கூடம் Tasmac இருக்கும் எந்த தம்பி திறமை.
ஆனா இன்னைக்கு செங்கோட்டையில அரசு பள்ளிக்கூடத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கோடி இன்னைக்கு சட்டசபையில நிதி ஒதுக்கப்பட்டதா
அது அது ஒரு வேளை அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டதா இருக்கும். திமுக ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா அது ஒரு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி உறுதியா இருந்திருக்கும். இதை இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் தான் பிரச்சனை. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பாடு தட்டுல மேற்கூரை இடிஞ்சு விழுந்தது தான் பேசணும், அதை தான் பேசணும் இது. ஆனா படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது, அதை பத்தி கவலைப்படல. நீங்க சமாதி ஒவ்வொன்றையும் எவ்வளவு பெருசு பெருசா கட்டுறீங்க, எவ்வளவு கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க. படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல, குடிக்க மக்கள் வரல, வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துறீங்க, அதை குடிக்க வர்ற எண்ணிக்கையை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க. இதெல்லாம் எப்படி
வழக்குல நூத்தி
சார், இந்த Tasmacல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு, அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சாங்க, டாக்குமெண்டேஷன் எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து தமிழக அரசு கோர்ட்ல போயிட்டு நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போயிருக்காங்க, ஒரு ஆர்குமெண்ட். எப்படி பாக்குறீங்க அதை? அதே போல இடி வந்து
நம்ம நேர்மையான அணுகுமுறையா பாக்குறேன் நான். என்ன இருக்குது இது? நாட்டின் மிக உயர்ந்த நீதியே வந்து நம்பிக்கையை சிறு சிறுக இழந்துகிட்டு இருக்காங்க. ஒன்றும் பேச முடியாது. அது இப்ப நம்ம போய் அதை பேசுனா நீதிமன்றத்தையே எதிர்க்கிறார், விமர்சிக்கிறாரும்பாங்க. இதை நீங்க தான் கவனத்துல எடுக்கணும். வெகுவா இதை கவனிக்கிற மக்கள் எதுக்கு நீதிமன்றம் போகணும், எதுக்குன்னு பாருங்க. இப்ப வந்து ஊழல் நடந்திருக்கு, அதை ஒத்துக்கிற என்ன சொல்றது, ஒரு ஒத்துக்கிற குணம் இல்லை, பக்குவம் இல்லை. சரி தப்பு சரி பண்றோம்னு இல்லை சொல்றாங்க. முதல்ல ஒரு லட்சம் கோடின்னாங்க, அப்புறம் ஒரு அந்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன நடந்ததோ தெரியல, அப்புறம் ஆயிரமா வந்திருக்கு. கடைசியா முடிக்கும் போது நூறு கோடியா கூட வரும். எல்லாம் அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க, அது ஏதாவது சும்மா சொன்னாங்கன்னு சொல்லி வரும். யார் சொன்னா நாங்க அப்படி ஒன்றும் சொல்லலையான்னு கூட வரும், செய்தி வரும்.
சார், தமிழக அரசு நாடு வந்து எப்படி பாக்குறீங்க?
எது
இப்போ கோர்ட்டுக்கு போன இந்த விஷயத்துல
அதையா?
இல்ல, இடி ரைடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தை தமிழக
கரெக்டான கரெக்டான ஆபரேஷன்
அனுமதி பெற்றுதான் ரைடு நடத்தணும்.
அரசு மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க.
மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது.
அது என்ன செய்வாங்க அவங்க? அவங்க மேல இருக்கிற அந்த தெளி வெளிப்படையா தெரியுது இந்த ஊழல் குற்றச்சாட்டு. இப்ப தம்பி உறுதிப்பட சொல்றாரு ஆயிரம் கோடி நடந்திருக்குன்னு, அப்ப நம்பித்தான் ஆகணும். ஏன்னா அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க. அப்ப இப்ப ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இவங்க திருப்பி போய் அதை தடை கேட்குறாங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கணும். நாட்டின் உயர்ந்த நீதி நீதியாவே இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும்.
சாலையோர கடைகள், உணவு கடைகள் வச்சிருக்க வியாபாரிகள்கிட்ட வந்து இந்த உணவு பாதுகாப்புத்துறை துரத்தி துரத்தி வந்து நடவடிக்கை எடுக்குது. ஆனா இதே Tasmac பார்லையும் வச்சுட்டோம்னா
நடவடிக்கைன்னு சொல்லாதீங்க. அதை போய் என்ன நடவடிக்கை எடுக்குது?
இல்ல அவங்க மேல ஃபைன் போடுறது,
நடவடிக்கைன்னா என்னன்னு சொல்லுங்க. நடவடிக்கைன்னா அது தவறு, ஒரு குற்றம் நிகழுது, அதுல போய் நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லணும். இதுல இதுல என்ன துரத்தி துரத்தி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இருக்கு
அவங்க வந்து அபராதம் விதிச்சு
அபராதம் போடுறாங்க.
அபதாரம் விதிக்கிறது.
கடைகள் அகற்றுறாங்க.
சொல்றதுதான். இங்க பாருங்க, இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய விடுதலை விட ஓரளவுக்கு சுகா சுகாதாரமான உணவு இருக்கிறது தள்ளுவண்டி கடையில தான். நாங்கெல்லாம் கையேந்தி பவன் தான் சொல்றது. நாங்கெல்லாம் போய் சென்னையில போய் வாழ்ந்ததே அந்த கையேந்தி பவன் வச்சுதான். அவன் தான் கா இட்லி மாவாட்டி அந்த உப்புமா கிண்டி முதல்ல சுட சுட கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவான். மற்றவங்கெல்லாம் குளிர் ஊட்டியில வச்சு கோழியோ கறியவோ பொருள்களையோ வச்சு ஒரு வாரத்துக்கு கொடுப்பான். அது அது பெரிய விடுதியா இருக்கிறனால சுகாதாரமா இருக்கும்னு ஒரு உளவியெல்லாம் நம்பிக்கை. சொல்லு, பணம் பறிக்கணும், அவனை தொந்தரவு பண்ணணும், அதனால நேர்மையா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும்.
ஆனா இங்க இருக்க நேர்மை ஏன் டாஸ்மாக்லயோ ஒரு பார்லயோ இருக்க மாட்டேங்குது?
அது எப்படி நடத்துற எஜமான் யாரு தம்பி? இங்கதான் உற்பத்தியாளனே விற்பத்தியாளனும் ஒரு விற்பனையாளனும் ஒரே ஆளா இருக்கிற ஆள் யாரு? இந்த ஒரு இடத்துலதான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளரா இருக்காரு. எதுல? இந்த இந்த Tasmac இருக்குல்ல, அவர் தான் உற்பத்தியாளர், அவர் தான் விற்பனையாளரும், அவர் தான். நீங்க எஜமானுக்கு எதிராக முதலாளிக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? நடவடிக்கை எடுத்து பாருங்களேன் ஒரு தடவை.
பூரண விலக்கு மது விலக்குக்கு நம்ம சைட்ல இருந்து அடுத்தது அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அழுத்தம் கொடுத்து என்ன, எத்தனை அழுத்தம் கொடுக்கறது? அதெல்லாம் அவங்க காதுல வாங்க மாட்டாங்க. ஒரே இது வெல்லணும், இதையெல்லாம் மூடணும், அவ்வளவுதான். வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது. ஜெயிக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு கடுமையா உழைச்சி ஓடிட்டு இருக்கோம். பேசி பயன் இல்லை. எத்தனை ஆண்டுகளா நாம நான் வந்தா போராடுறேன். இப்போ நான் எனக்கு முன்னாடி எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் போராடி போராடி இப்ப கூட போராடிட்டு தான் இருக்காரு. இப்ப எங்க அண்ணன் கூட மது ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்க. பலன் என்ன?
அது காதுல வாங்க மாட்டாங்க அவங்க பேச்சு. அவங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வரும்போது பதினாறுல தான் நினைக்கிறேன், நாங்க வந்தால் TASMAC மூடுவோம்னு பேசுனது இருக்குல்ல, எல்லாருமே பேசுனாங்க. இப்ப இருபத்தி ஒண்ணுல அதை பேசலை. ஏன்னா அந்த வாக்கால தான் நம்ம தோத்துட்டோம்னு அவங்க நம்பினாங்க. நம்ம மூடுவோம்னு சொன்னதுனால நமக்கு இந்த மது பிரியர்கள் வாக்கு போடல, அதனால நம்ம தோத்துட்டோம்னு அவங்க இன்னும் நம்புறாங்க. இவங்க தானே அதிகமான விதவைகள், இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லைன்னு. இப்ப அதை விட அதிகமாக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமா மாறிக்கொண்டிருக்கு, அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. இது ஒன்றும் பண்ண முடியாது. அது சாதனை, அப்பாவின் சாதனையில பிள்ளைகள் தாலி இருக்கிறது ஒரு சாதனை தான். அது ஒரு இல்லை இல்லை.